தமிழக வெற்றிக் கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவரும் மிகவும் கண்ணியமாக கட்சி வேலைகளை குறிக்கோளாக செய்து வர வேண்டும். கட்சி கொள்கை கோட்பாடுகளை பட்டி தொட்டி என்றும் பரப்ப வேண்டும். யாரையும் ஒருமையில் பேசுவதோ யாரையும் தனிப்பட்ட முறையில் பேசுவதோ கூடாது என்று தலைவர் விஜய் அவர்களே கூறியிருக்கின்றார். அந்த வழிபடி நடக்க வேண்டும். கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு இந்த மூன்று தான் நம்மளுடைய கோட்பாடாக இருக்க வேண்டும். தூற்றுவார்கள் தூற்றட்டும், அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. எத்தனையோ பேர்கள் வலைதளங்களில் இதையெல்லாமும் பேசுவார்கள். இப்போ வந்து இந்த வடிவேல் காமெடி ஒன்று உண்டு. அது எப்படின்னா வந்து ஒரு படத்தில் வடிவேல் வந்து டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு பக்கத்தில் குண்டா ஒருத்தர் உட்காந்துருப்பார். அப்போ ஒரு சின்ன பையன் வந்து, ஏ தடியா நீ வா, ஒத்தைக்கு ஒத்த வாடா, உனக்கு தைரியம் இருந்தா, எத்தா தண்டி இருக்க, என்னை முடிஞ்சா என்னை தொட்டு பாருடா, வாடா வான்னு கூப்பிடுவாங்க. அப்போ வடிவேல் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, ஆஹா என்ன தைரியம் இருந்தால் ஒரு பெரிய மனுஷனை இப்படி கூப்பிடுதா, நில்லுடா அப்படின்னு சொல்லி அவனை நான் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வடிவேல் ரொம்ப பொங்கி எழுந்து பாய்வார். அந்த தடியாக உள்ளவர் அதை கவனிக்கவே இல்லாமல் கையை பிடிச்சி இழுப்பார். போகாத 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 அப்படின்னு சொல்லி வடிவேல் பொறுக்க முடியாமல் எந்திரிச்சு அந்த பையனை துரத்திக்கிட்டே ஓடுவான். தெரு தெருவாக ஓடி ஒரு வண்டிக்குள்ளே ஓடி போயிடுவான். அந்த வண்டிக்குள்ளே ஓடி போனதுக்கப்புறம் தான் பிடிச்சி வச்சு ஒரு கிட்னியை எடுத்துகிட்டு விட்டுருவான். அந்த கிட்னியை எடுத்து விட்டதுக்கப்புறம், ஐயா முன்னக்கூட்டியே சொல்லாமல ஐயான்னு சொல்லி அந்த டீ கடையில் வந்து உட்காந்து கேட்பார். நான் தான் முதல்லயே சொன்னேனே, அவன் வா வான்னு கூப்பிடுறது எதுக்கு? கிட்னி எடுக்கத்தான். அப்படித்தான் என்னையும் கூப்பிட்டு நானும் போய் கடைசியில் என்ன ஒரு கிட்னி எடுத்துகிட்டு விட்டாங்க. இன்னொரு கிட்னி எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ பொங்குத பாய்த சொல்கிறதே கேட்க மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லுவேன். அந்த டீ கடைக்காரன்ட்ட அடுத்தால வடிவேல் சொல்லுவார், யோ டீ கடைக்காரர் நீராஜ் சொல்லக்கூடாது இல்லையா அப்படின்னு கேட்பார். அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு ஒரு கிட்னியை போன வாரம் தானே எடுத்துகிட்டு விட்டாங்க அப்படின்னு வந்து டீ கடைக்காரன் சொல்லுவான். அந்த கதையை போல் நிறைய வந்து உங்கள் வாயை பிடிச்சி வம்பிழுப்பாங்க. நீங்கள் சும்மா போனாலும் சரி உங்களை கூப்பிட்டு இழுப்பாங்க. ஏன் அணில் போகுதும்பாங்க, அணில் குஞ்சுகள் போகுதும்பாங்க. இப்படி ஒரு பொறுமையாக எதையாவது பேச வேண்டியது. நீங்கள் பொங்கி எழுந்துடக்கூடாது. பொறுமை தான் முக்கியம். மக்களுக்கு தான் தெரியும் எல்லாமே. மக்களுக்கு வந்து அவங்க பூத கண்ணாடி போல் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தெரியும் நாட்டில் என்ன நடக்கின்றது, எத்தனை கட்சியெல்லாம் உருவாகின்றது, என்னென்ன திட்டங்கள்லாம் வந்து சொன்னாங்க, எதையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறாங்க, எதையெல்லாம் நடந்திருக்கு, அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் நீங்கள் வந்து மக்கள்கிட்டயே போங்க, மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் தலைவர் விஜய் வந்தால் நாங்கள் இதையெல்லாம் செய்வோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நல்ல கருத்துக்களை இணையதளத்தில் பதிவிடுங்க. இந்த புரணி பேசுகிறவங்களை திரும்ப திரும்ப நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க திரும்ப நம்மளை பேசுவாங்க. ஒரு சாக்கடையில் போய் ஒரு கல்லை தூக்கி போட்டால் அந்த கல் வந்து அந்த சாக்கடை நாரத்தான் செய்யும், நம்ம மேலே தான் தெரிக்கும். அதனால் வந்து யாரையும் பேசக்கூடாது. ஒரு பொண்ணு இருக்குது, நான் ஒரு மரியாதையாக சொல்கிறேன். இந்த வைஷ்ணவிங்கிற பொண்ணு, நான் அந்த பொண்ணை மதித்து சொல்கிறேன். அந்த பொண்ணு வந்து குழந்தை. இப்போ நான் இருக்கேன், அது ஒரு குழந்தை, எனக்கு ஒரு குழந்தையாக நான் பாவித்து நான் இதை பேசுகிறேன், அதை ஒரு தப்பாக பேசலை. இப்போ வந்து இந்த கட்சியில் 2 மாதம் தவெகவில் நான் விளையாட்டாக போய் சேர்ந்தேன், ரசிகர் எனக்கு பிடிக்கும், அதனால் சேர்ந்தேன். எனக்கு பொறுப்புலாம் தாரனாங்க, விஜயண்ணா கூட என்ன என்கிட்ட சொல்லியிருக்காங்கலாம் சொல்லி போட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது என்ன கட்சியில். எத்தனை வருஷமாக பொறுமையாக இருந்து கட்சியில் பொறுப்பெல்லாம் வாங்கி எம்எல்ஏ எம்பியெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு கட்சிகளில் திமுகவிலலாம் எத்தனை வருஷமாக காற்று கிடக்கணும் ஒரு பெரிய பொறுப்பு போகிற. அந்த பொண்ணு வந்து என்ன செஞ்சு, நான் சுயமரியாதை இழந்து நின்னேன், சுயமரியாதை இழந்து தான் நான் வேலை செய்கிறேன். சரி, அந்த சுயமரியாதைங்கிற வார்த்தைக்கு என்ன நடந்ததுன்னு அது கடைசி வரைக்கும் சொல்லலை. திடீர்னு கட்சியை விட்டு ஓடி போயிட்டு இப்போ போய் இருந்துக்கிட்டு இப்போ ஏஐ தொழில்நுட்பம்னு வந்துட்டு அதை இப்போ இணையதளங்களில் இந்த வலைதளங்களில் எப்படி இல்லாமல் பரப்பி விடுறாங்க. அது யார் செஞ்சாலும் அது தப்பு தான். அதுக்கு வந்து ஒரு கட்சி தலைவர் விஜய் அவர் வந்து தமிழகம் இல்லை உலகத்தில் அனைவரையும் விஜயை பற்றி தெரியும். அவர் வந்து பதில் சொல்லலை, எனக்கு நான் பொறுத்து பார்த்தா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுத, இது வந்து ஏதாவது பொருந்துமா? சரி, அதோடு விட்டுட்டு அதுக்கு பாதிக்கப்பட்டது கம்ப்ளைண்ட் கொடுத்து அதையோட விட்டுணுங்களா? அந்த கட்சிக்கு வந்து கொள்கையே கிடையாது. அவர் வந்து 3 நிமிஷம் பேசினார், 2 நிமிஷம் பேசினார், எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்னம்மா? உங்களுக்கு இந்த கட்சியில் சுயமரியாதை இழந்து நின்றுட்டு நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு உள்ள என்ன நடந்துன்னு அந்த உண்மையும் சொல்லலை. அதை நான் அப்படி நின்னேன் இப்படி நின்னேன் அப்படி எங்களை மரியாதையாக பேசினாங்க வச்சு ஏதாவது ஒரு பேச்சு கொடுத்ததா இல்லை. இங்கே வந்து கட்சி தலைவரை என்னென்ன சொல்லணுமோ சொல்லுது. பேச தெரியல, கொள்கை தெரியல, இதெல்லாம் ஒரு பேச்சு நியாயமாக அந்த பொண்ணு வந்து சொன்னா நம்புற மாதிரி இருக்குது. அந்த முக பேசு, அது பேசக்கூடிய தோரணைகள், அந்த இதெல்லாம். நீங்கள் வந்து இப்போ திமுகவில் போய் சேர்ந்துருக்கீங்க. இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறது எது? திமுக தானே. அப்போ ஆளுங்கட்சி காவல்துறை அந்த கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. எனக்கு இந்த அநியாயம் நடந்து இருக்கின்றது, ஆபாசமாக வந்திருக்கின்றது, எனக்கு கண்டுபிடித்து தந்தே ஆகணும்னு சொல்லி உதயநிதி ஐயா கூட, முதலமைச்சர் ஐயா கூட போய் இதெல்லாம் போய் இப்போ வாழ்த்துலாம் தெரிவிச்சுட்டு வந்தீங்க. எனக்கு உண்மையை கண்டுபிடிச்சி தெரிஞ்சு அந்த குற்றவாளியை பிடிச்சி உள்ளே முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே போட வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கு இந்த வலைதளங்களில்.
இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு சொன்னால் சொல்லிட்டு போட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. சின்ன பொண்ணு, ஒரு குழந்தைத்தனமாக அது ஒன்றுன்னா சொல்லிக்கிட்டு இருக்கு. வலைதளத்தில் அந்த பெண்ணை கூட்டி வச்சு பேட்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வலைதளங்கள் நியாயமாக இருக்கிறது என்று எல்லாரும் நம்புகிறார்கள். நம்புறபடி வலைதளங்கள் நடந்தால் சரி. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம கட்சி தோழர்கள் மாநாடு வேலை இருக்கின்றது, இன்னும் வந்து தளபதி அவர்கள் தமிழக சுற்றுப்பயணம் இருக்கின்றது, தேர்தல் வேலைகள் நெருங்கிவிட்டது, 7 மாதம்தான் உள்ளது. அந்த வேலைகள் அத்தனையும் இருக்கின்றது. யாராவது எதுவும் தவறாக பேசுகிறார்கள் என்றால் நீங்கள் அதற்கு பதிலளித்து கொண்டே இருக்காதீர்கள். அது தேவையே இல்லை. நீங்கள் உங்கள் வேலை கட்சியின் வளர்ச்சி, அதை நோக்கி மட்டும் பயணியுங்கள். இந்த வேண்டுகோளை தமிழக வெற்றி கழக தோழர்கள் அனைவரும் புரிந்து கொண்டு கண்ணியத்தோடு நடக்க வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.